மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன், சிம்பு, Trisha, Abhirami, Aishwarya Lakshmi, Ashok Selvan உள்ளிட்ட பலரது நடிப்பில் உருவான தக் லைஃப் திரைப்படம் நேற்று திரையரங்குகளில் வெளியானது. மணிரத்னம் கமல்ஹாசன் கூட்டணியில் உருவான நாயகன் திரைப்படத்திற்குப் பிறகு முப்பத்தெட்டு வருடங்கள் கழித்து மீண்டும் அதே கூட்டணியில் இத்திரைப்படம் வெளிவருவதால் அதிக எதிர்ப்பு இருந்தது. ஆனால் இத்திரைப்படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை. திரைக்கதை ஆமை வேகத்தில் நகர்வதாகவும் கதையில் எந்தவித சுவாரஸ்யமும் இல்லை எனவும் பல ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். இந்த நிலையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் கலந்து கொண்ட பிரபல பத்திரிகையாளரான cheguvara thug life திரைப்படத்தை மிகவும் கடுமையாக விமர்சித்துள்ளார். படத்தில் சிம்பு மிகவும் நீளமான ம இ வளர்த்திருக்கிறார். இடைவேளைக்குப் பின் கமல்ஹாசன் நீளமான ம இ வளர்த்திருக்கிறார். படத்தில் அபிராமி மனநலம் பாதிக்கப்பட்ட பிறகு தனது மாரை வெட்டிக் கொள்கிறார். Trisha வெடி விபத்தில் சிக்கி தீப்பிடித்து மாரோடு சேர்ந்து அவரும் எரிந்து விடுகிறார். ஆக மொத்தத்தில் படம் முழுவதும் ம ராகவே இருக்கிறது. படமும் ம இ மாதிரி போய்விட்டது என cheguvara மிகவும் கடுமையாக தக் லைஃப் படத்தை விமர்சித்துள்ளார். மேலும் பேசிய அவர், ஜோஜு ஜார்ஜ் மலையாளத்தில் எப்படிப்பட்ட நடிகர்? அவரை இங்கு கூட்டிக் கொண்டு வந்த அடியாளாக நடிக்க வைத்திருக்கிறார்கள். ஜோஜு ஜார்ஜுக்கு இது தேவையா? இது மிகப்பெரிய அவமானம். ஜோஜு ஜார்ஜை இப்படி பயன்படுத்தியது மலையாள சினிமா துறைக்கே அவமானம் என கூறியிருந்தார்.